மக்கள் வழங்கும் மனுக்கள் மீது அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காண உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை திமுக அறிவித்திருந்த நிலையில் அனைத்து மனுக்களும் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் வைகை ஆற்றில் மிதப்பதைக் கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். ஆற்று நீரில் மிதந்து வந்த மனுக்களை சேகரித்த போலீசார் இது தொடர்பாக விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். சிவகங்கை அருகே கீழடி, கொந்தகை, நெல்முடிகரை, மடப்புரம் பகுதிகளில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் பெறப்பட்ட மனுக்கள் ஆற்றில் மிதந்துள்ளதாக முதற்கட்ட தகவல் தெரியவந்துள்ளது. இந்த விவகாரம் பூதாகாரமாக வெடித்துள்ள நிலையில் திமுக அரசின் அலட்சிய போக்கை கடுமையாக விமர்சித்துள்ள அதிமுக, பொதுமக்கள் கொடுத்த மனுக்களை தூக்கி எறிந்த திமுக அரசை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் பொதுமக்கள் தூக்கி எறிவார்கள் என தனது சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளது. ஆற்றில் மிதந்த மனுக்கள் தொடர்பாக சிவகங்கை மாவட்ட கலெக்டர் பொற்கொடி கூறுகையில், விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அரசுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் தமிழகத்தில் தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்டால் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் எப்படி இருக்கும், அது யாருக்கு சாதகம் என்ற கேள்விகள் கேட்கப்பட்டன. அதன் முடிவுகளாக தமிழ்நாட்டில் தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்டால் திமுக கூட்டணிக்கு கடந்த முறையை விட வாக்கு சதவீதம் குறையும் என்றாலும் வெற்றி வாய்ப்பு அவர்களுக்கே இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அங்கம் வகித்த இண்டி கூட்டணிக்கு நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் கிடைத்தன. இந்த கூட்டணிக்கு கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த கருத்து கணிப்பின் போது ஐம்பத்தி இரண்டு சதவீதமாக உயர்ந்த வாக்கு சதவீதம் தற்போதைய கருத்து கணிப்பில் நாற்பத்தி எட்டு சதவீதமாக குறைந்துள்ளது. அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக தனித்தனியே போட்டியிட்டு மொத்தம் நாற்பத்தோரு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தன. கடந்த பிப்ரவரி மாத கருத்து கணிப்பின் போது இருபத்தி ஓரு சதவீதமாக குறைந்த நிலையில் தற்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீதமாக வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறது. பிற கட்சிகளின் வாக்கு சதவீதம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது பனிரெண்டாக இருந்த நிலையில் பிப்ரவரி மாத கருத்து கணிப்பின் போது ஏழு சதவீதமாக சரிந்தது. தற்போது தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் ஆகிய கட்சிகளை கணக்கில் எடுத்துக் கொள்ளும் போது பிற கட்சிகள் வாக்கு சதவிகிதம் பதினைந்தாக அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் திமுக கூட்டணியின் வாக்கு சதவீதம் குறைந்து போனாலும் நடிகர் விஜயின் அரசியல் வருகை அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என அந்த ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி மீது அதிருப்தியில் இருப்பவர்கள் நடிகர் விஜய் கட்சிக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அதனால் அதிமுக பாஜகவின் வாக்கு பாதிக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஆகவே அதிமுகவுடன் கூட்டணி சேராத பட்சத்தில் விஜய் தோல்வியை தழுவுவதுடன் அவரின் வருகை மூலம் திமுக கூட்டணிக்கு வெற்றியை எளிதாக்குவார் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தல் இப்போது நடந்தால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முன்னூற்று இருபத்தி நான்கு தொகுதிகளிலும் இண்டி கூட்டணிக்கு இருநூற்று எட்டு தொகுதிகள் கிடைக்கும் எனவும் தெரிய வந்துள்ளது.
பீகாரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறப்பு வாக்காளர் திருத்தத்தால் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது என்று கூறியுள்ள தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், பீகார் நிலைமை தமிழ்நாட்டில் ஏற்பட்டுவிடக்கூடாது என்றும் அதை தடுக்க பீகார் மாநிலத்தில் செயல்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். தமிழக காவல்துறை படைத்தலைவர் மற்றும் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக பணிபுரிந்து வந்த சங்கர் ஜிவால் நேற்றுடன் ஓய்வு பெற்ற நிலையில் அவரை தீ ஆணையத்தின் தலைவராக நியமனம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தீ ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து சங்கர் ஜிவால் வாழ்த்து பெற்றார். முதலீட்டை ஈர்த்து வரவுள்ளதாக கூறி ஒரு வார அரசு முறை பயணமாக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று ஜெர்மனி, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். த ஃபெடரல் இணையதளம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிட்ட செய்தியின் அடிப்படையில் முதலமைச்சரின் அமெரிக்கா, சிங்கப்பூர், ஜப்பான் மற்றும் ஸ்பெயின் நாட்டு பயணங்களுக்கு இதுவரை ஏழு கோடியே பனிரெண்டு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக ஆர் டி ஐ தகவல் பெறப்பட்டுள்ளது. இருப்பினும் இதுவரை ஈர்க்கப்பட்டுள்ள முதலீடுகள் குறித்து வாய்மொழியாகவே கணக்கு கூறப்பட்டுள்ளது. அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் பல முறை கேட்டும் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் குறித்து இதுவரை ஒரு வெள்ளை அறிக்கை கூட தமிழக அரசு வெளியிடவில்லை. அது மட்டுமல்லாமல் போகும் வெளிநாட்டு பயணங்களில் அரசு செலவில் முதலமைச்சர் குடும்பத்தினர் துர்கா ஸ்டாலின், கிருத்திகா உதயநிதி உள்ளிட்டோர் பயணிப்பதாகவும் அதிமுக எம் எல் ஏ ஜெயக்குமார் முன்பு குற்றம் சாட்டியிருந்தது கவனிக்கத்தக்கது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் நடந்த இந்திய உணவு உற்பத்தி உச்சி மாநாட்டில் அம்மாநிலத்தின் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கலந்து கொண்டு பேசினார். அப்போது விரைவில் தென் இந்தியாவில் புல்லட் ரயில் சேவை தொடங்க உள்ளது என்றும் அதற்கான சர்வே பணிகளை மேற்கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ஹைதராபாத், சென்னை, அமராவதி மற்றும் பெங்களூரு ஆகிய நான்கு நகரங்களில் உள்ள சுமார் ஐந்து கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு புல்லட் ரயில் சேவை பயன்படும் என்று தெரிவித்த நாயுடு, புல்லட் ரயில் சேவை மட்டுமின்றி ஆந்திர மாநிலத்தின் சாலைகள் மிகப்பெரிய அளவில் மேம்படுத்தப்பட உள்ளன. புறநகர் பகுதிகளில் உள்ள சாலைகள் கூட சர்வதேச தரத்திற்கு இணையாக தரம் உயர்த்தப்படும் என தெரிவித்தார். அரசு முறை பயணமாக பிரதமர் மோடி நேற்று ஜப்பான் சென்றார். ஜப்பானின் ஆறு லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்க இந்தியா இலக்கு நிர்ணயித்துள்ளது என செய்தியாளர்களின் சந்திப்பின் போது பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியா விரைவில் மூன்றாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக மாறும். ராணுவம், விண்வெளித்துறையில் தனியார் பங்களிப்பு ஊக்குவிக்கப்படுகிறது. இந்தியாவில் பொருளாதாரம், அரசியல் நிலைத்தன்மை நிலவுகிறது. ஜப்பானுடனான பொருளாதார உறவு வலுவாக உள்ளது என்றும் தெரிவித்த பாரத பிரதமர், இன்று எங்களின் கூட்டாண்மை ஒரு புதிய மற்றும் பொன்னான அத்தியாயத்திற்கு அடித்தளமிட்டுள்ளது. அடுத்த பத்தாண்டுகளுக்கான ஒரு வரைபடத்தை வகுத்துள்ளோம். எங்கள் தொலைநோக்கு பார்வையின் மையமாக முதலீடு, புதுமை, தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல், பொருளாதார பாதுகாப்பு, சுகாதாரம் ஆகியன உள்ளன. இந்தியா மற்றும் ஜப்பானின் சிறு நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப்புகளை இணைப்பதில் சிறப்பு கவனம் செலுத்தப்படும். இந்தியா ஜப்பான் வணிக கூட்டமைப்பிலும் ஜப்பானிய நிறுவனங்களிடம் நான் இந்தியாவில் தயாரியுங்கள், உலகத்துக்காக தயாரியுங்கள் என கூறியுள்ளேன். உயர் தொழில்நுட்ப துறையில் ஒத்துழைப்புக்கே எங்கள் முக்கியமான இலக்கு. இதில் டிஜிட்டல் ஒத்துழைப்பு டூ பாயிண்ட் ஓ, செயற்கை நுண்ணறிவு ஒத்துழைப்பு திட்டங்கள் ஆகியன எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. செமி கண்டக்டர் மற்றும் அரிய வகை தாது வளங்கள் ஆகியன எங்களின் முக்கிய திட்டங்கள் என தெரிவித்தார். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பீகாரில் நடத்திய யாத்திரையில் பிரதமர் மோடி குறித்தும் பிரதமரின் மறைந்த தாயார் குறித்தும் கடுமையான வார்த்தைகளால் அவதூறு பரப்பப்பட்டது. இதைத் தொடர்ந்து பீகாரில் உள்ள காங்கிரஸ் மற்றும் பாஜக அலுவலகங்கள் முன்பு போராட்டங்கள் வெடித்துள்ளன. யாத்திரையில் நடைபெற்ற சம்பவத்திற்கு ராகுல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வலியுறுத்தியுள்ளார். அதையே மீண்டும் வலியுறுத்தியுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இவ்வாறு அவதூறு பரப்பி பிரதமரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் ராகுலின் எண்ணம் நிறைவேறாது எனவும் பிரதமரின் புகழ் நாளுக்கு நாள் உலக அளவில் உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்றும் தெரிவித்தார். இந்தியா கனடா இடையிலான உறவில் முன்னேற்றம் ஏற்பட்டதை அடுத்து ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அந்நாட்டிற்கான இந்திய தூதராக தினேஷ் கே பட்நாயக் நியமிக்கப்பட்டுள்ளார். நம் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள உத்தரவில் I F S எனப்படும் இந்திய வெளியுறவு சேவை அதிகாரி தினேஷ் கே பட்நாயக் கனடாவுக்கான தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஐரோப்பிய நாடான ஸ்பெயினுக்கு தூதராக பணியாற்றி வரும் தினேஷ் உலக நாடுகளுடனான உறவை மேம்படுத்துவதில் இருபத்தைந்து ஆண்டு அனுபவம் பெற்றவர். சீனாவின் பீஜிங், வங்கதேசத்தின் டாக்கா, ஆஸ்திரியா தலைநகர் வியன்னா மற்றும் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் உள்ள தூதரகங்களில் தினேஷ் பணியாற்றியுள்ளார். மொராக்கோ, கம்போடியா நாடுகளுக்கான இந்திய தூதராகவும் இவர் இருந்துள்ளார். இந்திய கலாச்சார உறவுகளுக்கான கவுன்சிலின் இயக்குநர் ஜெனரலாகவும் தினேஷ் பதவி வகித்துள்ளார். புதிய தூதர் நியமனம் இந்தியா கனடா இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தற்போது எழுபத்தி ஒன்பது வயதாகும் டிரம்பின் உடல்நிலை குறித்து சமூக ஊடகங்களில் பல்வேறு தகவல்கள் பரவி வருகின்றன. டிரம்பின் கைகளில் சிராய்ப்பு காயங்கள் இருப்பதை காட்டும் சில புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிரம்பின் உடல்நிலை குறித்து வெள்ளை மாளிகை அளித்த விளக்கத்தில் அதிபர் டிரம்புக்கு நாள்பட்ட நரம்பியல் பாதிப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடிக்கடி கைகுலுக்குவதால் ஏற்படும் லேசான தோல் எரிச்சல் பாதிப்பு டிரம்புக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்காவின் துணை அதிபர் ஜே டி வான்ஸ் அமெரிக்க அதிபராக விரைவில் பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் பரவின. இந்நிலையில் நாற்பத்தோரு வயதான ஜே டி வான்ஸ் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில், ஒருவேளை ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்ந்தால் அதிபராக பதவியேற்பதற்கு நான் தயாராக உள்ளேன். கடந்த இருநூறு நாட்களில் எனது பணியின் போது எனக்கு கிடைத்த அனுபவங்களே மிகச்சிறந்த பயிற்சிகளாக அமைந்துள்ளன என தெரிவித்துள்ளார். அமெரிக்க வரலாற்றின் மிக இளம் வயதுடைய துணை அதிபர் ஜே டி வான்ஸ் ஆவார். இவரது மனைவி உஷா வான்ஸ் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.